எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ராஜயோகம் தரும் ராஜநிலை எண்களும் மற்றும் வாஸ்து அளவுகளும் அதிலுள்ள சூட்சமங்களும் என்ற அற்புத தலைப்பில் உரையாற்ற வருகை தரும் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு எல் ஜி அசோக் ராஜா ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என்னை சூட்சமமாக வழிநடத்தும் அந்த கணிச்சப்பாக்கம் கணீசபுரீஸ்வரரையும் வணங்கி, காஞ்சி மகா பெரியவரையும் வணங்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் வணங்கி, எனக்கு இதுவரை இந்நாள் வரைக்கும் ஜோதிடம் நல்கிய அனைத்து குருமார்களையும் பொற்பாதம் தொட்டு வணங்கி, நமது ராஜநிலை ஐயா ராஜசேகர், ராஜநிலை குழுமத்தின் தலைவர் ஐயா ராசியர் ஐயா அவர்களையும் பொற்பாதம் தொட்டு வணங்கி ஐயா அவர்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. பதிமூணாவது கருத்தரங்கம் வந்து என்னை பேச வரவழைச்சிருக்காங்க. நாலாவது மாநில மாநாடு, நாலாவது கருத்தரங்கத்திலேருந்து பேசுகிறோம். அடுத்தது இப்போ பதிமூணாவது மாநாடு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன். ராஜநிலையில பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நாலு வருஷமா இந்த ராஜநிலை குழுமத்தில் நான் இருக்கேன். ரெண்டாவது நாலாவது மாநில மாநாடு ஐயா நடத்தினாங்க, சீரும் சிறப்போடும். அந்த மாநாட்டிலையும் கலந்து பேசியிருக்கேன். ஐயா வந்து என்னை பெருமைப்படுத்தியிருக்காங்க. ஐயா கிட்ட டிகிரியிலேருந்து டிப்ளமோ கிளாஸ் வரைக்கும், மாஸ்டர் டிப்ளமோ கிளாஸ் வரைக்கும் படித்து இன்னைக்கு எங்கள் ஊர் சைடில், அதாவது என்னுடைய ஊர் வந்து தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் பாபநாசம். என்னுடைய நேம் வந்து எல்ஜி அசோக் ராஜா. வேற ராஜநிலை ஜோதிடர் யாருமே இல்லை சார். பிரபஞ்சம் கொடுத்த ஒரு வெற்றி. ஐயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனாங்க, தஞ்சாவூர்லயும் இல்லை, கும்பகோணத்துலயும் இல்லை. ராஜநிலை படிச்சிருக்காங்க, ஆனா ராஜநிலை ஜோதிடர் இருக்காங்களான்னா இல்லை.
ஜோதிடர்ல வாரல அவங்க.
ஜோதிடர்களா மாறல, இன்னும் மாறல அவங்க.
இல்ல.
இன்னொரு விஷயம் என்னன்னா சார், பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த வெற்றி வந்து ஐயா சொன்ன மாதிரி ஐயாவை பார்க்கணுன்னாவே புண்ணியம், ஐயாட்ட நம்பர் வாங்கணுன்னாவே புண்ணியம். நான் வந்து பார்த்தப்ப ஐயாவை முத முத பார்த்து நம்பர் வாங்கினப்ப நான் ஜெயிச்சதுக்கு காரணம் ஐயாவுடைய ராஜநிலை நம்பர் தான், முதல் பாயிண்ட். அது மாதிரி நான் இன்னைக்கு பல குடும்பங்களை நானும் ஜெயிச்சு இன்னைக்கு பல குடும்பங்களை ஜெயிச்சு வெற்றி பெற வச்சிருக்கேன், நன்மை செய்ய வச்சிருக்கேன். என்னால் நிறைய பேர் ஒரு நன்மை அடைஞ்சிருக்காங்க. இது வந்து என்னுடைய வாடிக்கையாளரும் என்னுடைய கிளைண்ட்டுகளுக்கும் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது என்னன்னா, இந்த ராஜநிலையில ஏன் இந்த ராஜநிலைன்னு வச்சாங்க, ஏன் அப்படி என்ன சார் எல்லாரும் ஜோதிடர்கள் நீங்க மட்டும் ஏன் ராஜநிலை ஜோதிடர்கள்னு வச்சாங்க அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு. உலகத்திலே சார், உலகத்திலே நீங்க எங்கேயுமே போனாலும் ஒரே நிமிஷத்துல வந்த உடனே பலன் சொல்ல வேற எந்த ஜோதிடராலும் முடியாது சார். பிரசன்னம் பார்க்கறவரா இருக்கலாம், அவர் பஞ்சபட்சி சாஸ்திர வகுப்பு நடத்துறவரா இருக்கலாம், வேற வந்து அவர் என்ன நுணுக்கமா இருந்தாலும் சரி, ஒருத்தர் வந்து முதல்ல வந்து உட்கார்ந்ததுமே அவர் உட்கார்ந்த டயத்தை வர்ற நேரம், அது ஒரு பிரசன்ன நேரம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தை வச்சுக்கிட்டு எத்தனை மணிக்கு வந்தாரு, பன்னெண்டு பத்துக்கு உள்ள நுழைஞ்சிருக்காரு அப்படின்னா அந்த பன்னெண்டு பத்துங்கிற டயத்துக்கு அவர் என்ன கேள்வி கேட்க வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு நேரத்தை வச்சுக்கொண்டு ராஜநிலை டைமை வச்சுக்கொண்டு எல்லாருடைய கருத்தையும் ஏன் வந்திருக்காருங்கிற பலனையும் சொல்ல முடியும். அதுக்கு காரணம் ராஜநிலை நண்பர்கள். ராஜநிலையில வந்து இந்த அளவுக்கு முன்னேறத்துக்கு காரணம் ராஜநிலையில ஃபோன் நம்பர், வாகன எண்கள், ஏடிஎம் பின் நம்பர் இதெல்லாம் இருக்கு. அதுல ராஜயோகம் தரும் வாகன எண்கள்னு இருக்கு. இன்னும் சில பேருக்கு அந்த வாகன எண்கள் சிறப்பா இருந்தும் ஏன் இன்னும் முன்னுக்கு வர முடியல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. சார், ஒருத்தருக்கு வந்து ஃபோன் நம்பர் மாத்தி கொடுத்துட்டோம், வாகன நம்பர் மாத்தி கொடுத்துட்டோம், ஏடிஎம் பின் நம்பர் மாத்தி கொடுத்துட்டோம், இன்னும் அவர் சில சில ஒரு ஒரு பாயிண்ட் முன்னேற்றத்துல வந்து நிக்கிறாரு, ஏன் இன்னும் ஒரு சில இடத்துல முன்னேறி அவரால் வர முடியல, என்ன காரணம் அப்படின்னு போய் பார்த்தோம்னா அவர் வீட்டை ஒரு நாள் போய் ஆய்வு பண்ண போறோம். அவர் வீட்டை ஆய்வு பண்ண போறப்ப அவருடைய ராஜநிலையை அளந்து பார்க்குறோம். அந்த அளவு சரியா இல்லை, ராஜநிலைய அளவு சரியா இல்லை. சார், இந்த அளவு இப்படி இருக்கனால தான் நீங்க வீட்டுக்குள்ள உங்க நீங்க வெளியில சார் அவர் டெய்லி டெய்லி இங்கேருந்து வெளியில ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட பர் டே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்ல இருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் சம்பி சம்பாரிச்சுட்டு போறாரு. ஆனா அந்த பணம் வீட்டுக்குள்ள போக மாட்டேங்குது சார். வெளியிலே ஆளுக்கு ஒர்க்கர் சேலரி முடிச்சு கொடுத்துட்டு எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கையில ஐயாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போறதுக்குள்ள அங்க வேற யாராவது பாக்குறாங்க கொடுத்துறாங்க. அவருக்கு ஆக்சுவலா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் கிடைக்குது ஒரு மா ஒரு நாளைக்கு. வர்ற சம்பளத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு ஒரு நாள் சம்பாதிக்கிறாருன்னா ஏன் பண்றாருன்னா கையில ஒரு டென் தௌசண்ட் எடுத்துக்கொண்டே அவர் கல்லாப்பெட்டியில வைக்கணும்னா முடியல. என்னடா அவ்வளவு சம்பாதிக்கிறாரு, போன் நம்பர் மாற்றி கொடுத்து ஒரு வெற்றி கிடைக்குது, பின் நம்பர் மாற்றி கொடுத்து ஒரு வெற்றி கிடைக்குது, பிளஸ் வாகன நம்பரை மாத்தி கொடுத்து வெற்றி கிடைக்குது. ஆனா அவர் உள்ள போனோம் ஏன் அவர் மனைவி அவருக்கு தகராறு, ஏன் பணம் போய் சேரல அப்படின்னு பார்த்தா அங்க ராஜநிலைப்படி ராஜநிலை அளவு சரியில்லை ஒரு பாயிண்ட். பிளஸ் வீடு சம்பந்தமா வாஸ்து, இடம், வீடு, மனை, கிச்சன் இந்த மாதிரி சம்பந்தமான விஷயங்கள் பிரச்சனையா இருந்துச்சு. ஒரு நாள் வீட்டுக்கு போய் ராஜநிலை அளவு இந்த மாதிரி சரி பண்ணுங்க சார், இந்த மாதிரி மாத்துங்க அப்படின்னு சொல்லி ராஜநிலை அளவை சரி பண்ணி கொடுத்தோம். வீட்டோட அளவு நீள அகலத்தை அளந்து அரை அடி கிச்சனுக்கு பக்கத்துல அரை அடி எக்ஸ்டெண்ட் பண்ணிங்க சார். ரெண்டு அடி அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணார் எக்ஸ்டெண்ட் பண்ணார். அந்த ரெண்டு அடி எக்ஸ்டெண்ட் பண்ணதையும் அவருடைய வளர்ச்சி சிறப்பா இருந்துச்சு. கிச்சன் பகுதியெல்லாம் மாத்தி கட்டினது சிறப்பா இருந்துச்சு. அவரு ஏன் இதை சொல்ல வரேன்னா, இந்த ராஜ நிலையில சார் ஃபோன் நம்பர் நீங்க வாங்கலாம். எல்லாருக்கும் பலன் அளிக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன் பலன் அளிக்கல அப்படின்னா, உங்க ஜாதகப்படி நீங்க எடுத்தீங்களா? ராஜநிலை ஜோதிடர் அணுகி எடுத்தீங்களா? உங்களுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்தை அனுபவிச்சு எடுத்தீங்களா? இல்லையே. நீங்களா ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நீங்களா பேசிட்டு இந்த மாதிரி வந்து என்ன எனக்கு ஆக்டிவேஷன் ஆகல சார், ஆக்டிவேஷன் ஆகல சார் அப்படின்னு திருப்பி இந்த மாதிரி எடுத்தவங்களுக்கெல்லாம், இந்த மாதிரி கால் பண்ணவங்களுக்கெல்லாம் நான் திருப்பி ரீடைரக்ட் அவங்க ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய பஞ்சபட்சி நேரம் கொடுத்து மறுபடி அன்னைக்கு ராத்திரி சொல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி அதே நம்பர் ஆன் பண்ண சொல்லியிருக்கோம். அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஏடிஎம் நம்பர் கொடுத்ததை வேற பாஸ்வேர்ட் நம்பர் மாத்தி கொடுத்து ஜெயிச்சிருக்கோம். சரிங்களா? அதனால ராஜநிலை வந்து ஒரு தனி மனிதனால ஜெயிக்க முடியும் அப்படின்னா நிச்சயம் உறுதி, கண்டிப்பான உறுதி, கண்டிப்பான வெற்றி. அது ராஜேஸ்வர ஐயாவால கண்டுபிடிக்கப்பட்ட ராஜேஸ்வர ஐயாவோட முப்பது வருட கரண கடின உழைப்பினால ஏற்பட்ட வெற்றிங்கிற. இன்னைக்கு ஒரு வாகன நம்பர் சார், ஒரு வாகன நம்பர் எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ஒண்ணுன்னு ஒரு கார்ல இருக்கு. பெரும் கோடீஸ்வரர் அவரு, அவருக்கு அது செட் ஆகுது. அந்த பணம் பொருள் இயங்க நேர்மையா இருக்காரு, ஆனா செட் ஆகுது. ஆனா அவர்கிட்ட சொல்றோம், நீங்க என்னைக்கா இருந்தாலும் கடைசியில ஒரு நாள் உபாதையை தஞ்சி சந்திச்சிருங்க சார் அப்படின்னா, இல்லாட்டி உங்க குழந்தைங்களை கை வச்சிரும். அவர் குழந்தைங்களை கை வச்சிருச்சு. அவரு நல்லா இருக்காரு சார், எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ஒண்ணுங்கிறது வாகன நம்பரு. ஆனா அவர் வந்து அந்த குழந்தைகளை கை வச்சிருச்சு, அவர் ஃபேமிலியில் உள்ள குழந்தைகளை கை வைக்குது. குழந்தைங்க நிம்மதியா இல்ல, ஒற்றுமையா இல்ல. ஏன் இதை சொல்ல வரேன்னா, ராஜநிலையில என்னைக்குமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாற்றம் சார், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாற்றம். ஒருத்தர் ஃபோன் நம்பர் வந்து எடுத்துட்டு வர்றார் சார், அவர் நம்பர் சொல்றோம், தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு. இந்த நம்பர் ராஜநிலை நம்பர் நான் வாங்கி கொடுத்தேன் சார். அவர் ஹோட்டல் ஃபீல்டு, மெட்ராஸ்ல ஹோட்டல் ஃபீல்டு வச்சிருக்காரு. இந்த நம்பர் வாங்கி கொடுத்த உடனே நீங்க பிரபலம் ஆயிடுவீங்க சார். சிக்ஸ் ஃபோர் சிக்ஸ் ஃபோர்னதையும் உங்க ராஜ்யம் உங்கள்கிட்ட இது வரைக்கும் நிக்காத ஆளுங்க மாறி வருவாங்க சார், இது வரைக்கும் எல்லாம் நிப்பாங்க அப்படின்னு இருக்கு. சரிங்களா? இந்த நம்பர் வாங்கி கொடுத்த உடனே பிரபலமாகி அந்த ஹோட்டல் இது வரைக்கும் இருந்த வியாபாரம் நல்ல வியாபாரம் மாறுது. ஏற்கனவே அவர் வச்சிருந்த நம்பர் தொண்ணூத்தெட்டு. மறுபடியும் சொல்றேன் சார், உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் சனி இப்படி இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர்ல தொண்ணூத்தெட்டாம் நம்பர் ஆக்டிவேஷன் பண்ணும். யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் சனி பாக்குதோ, யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருக்கோ, இல்ல செவ்வாய் சாரத்துல சனியும் சனி சாரத்துல செவ்வாயும் இப்படி இருந்தாலும் அவங்களுக்கு இந்த தொண்ணூத்தெட்டாம் நம்பர் இயங்கும் இயக்கும். ஆமா, இந்த தொண்ணூத்தெட்டாம் நம்பர் வந்து ஏன் அதை சொல்ல வரேன்னா, தொண்ணூத்தெட்டாம் நம்பர் வந்து ஒருத்தருக்கு வந்து போராட்டமான வாழ்க்கை. அவர்கிட்ட நான் சொல்றேன் சார், நீங்க இந்த நம்பரை வச்சுக்கிட்டே இருந்தா போராடிட்டு தான் இருக்கணும் இந்த நம்பரை. ஏன் இந்த இந்த போராட்டமான வாழ்க்கைங்கிறது வந்து எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இது தொண்ணூத்தெட்டுக்கு பதில் எண்பத்தொன்பது மாத்தி வச்சு பாருங்களேன், சிறப்பா இருக்கான்னு. ஏன் இதை உங்கள்கிட்ட சொல்ல வரேன்னா, நீங்க எவ்வளவு நாள் நீங்க வச்சிருக்க வச்சிருக்க சார், ஒருத்தருக்கு தொண்ணூத்த ஃபோன் நம்பர் மாத்தி கொடுக்கல சார், வண்டி நம்பர் மாத்தி கொடுக்கல, வீடு மாத்தி கொடுக்கல, ஒண்ணுமே செய்யல சார் அவருக்கு.
ஒரு நேம்ல சின்ன மாற்றம் செஞ்சோம். ஒரு நேம்ல நீங்க வந்துகிட்டு இருக்கீங்க, ஒரு நேம் வந்துச்சு, உங்க பேரு, அவரோட பேர்ல சின்ன ஒரு மாற்றம் செஞ்சோம். ரெண்டே ரெண்டு எழுத்து, முன்னாடி அவருடைய குலதெய்வ எழுத்து, பின்னாடி ஒரு எழுத்து ஏ, ஒரு மாற்றம் செஞ்சோம். அவரு இதுக்கு முன்னால இருந்தவர் வேறு, அந்த பேர் மாற்றம் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய நிலைமை வேறு. அப்புறம் சார் நீங்க சொல்லுங்க போன் நம்பர் மாத்துறேன், அப்புறம் சொல்லுங்க வண்டி நம்பர் மாத்துறேன் அப்படின்னு. அதே மாதிரி சார் ஒருத்தர் வந்து ரொம்ப நாளா இருக்காரு. அவர் எது சொன்னாலும் கோயிலுக்கு போக மாட்டாரு, சாமி கும்பிட மாட்டாரு, ஜோதிடத்தை நம்ப மாட்டாரு, எதுவுமே நம்ப மாட்டாரு. அவர்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், சார் நீங்க வாங்க, நீங்க எதுவுமே நம்ப வேண்டாம். அவருக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. அவருடைய கல்யாணமாகி திருமணமாகி எட்டு ஆண்டுகள் ஆகுது, அவருக்கு குழந்தை இல்லை. ஏன் அதை சொல்ல வரேன்னா, அவருடைய கட்டில் பெட்ரூம் அளவையும் கட்டிலோட அளவையும் அளந்துட்டு வர சொன்னோம். அவரை நீங்களே அளந்துட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவர் என்ன சொன்னாரு, ஏன் சார் அதை நீங்க அளந்துக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன அளவு சொல்றேன், அந்த அளவுல நீங்க மாற்றம் பண்ணி செஞ்சு பாருங்க, நீங்க ஓகேன்னு அப்புறம் என்ன பண்ணிக்கலாம்னு. இப்ப அவர் கல்யாணம் ஆகி அவங்க மனைவி கன்சீவா இருக்காங்க சார். குழந்தை இல்லாம எட்டு வருஷமா இருந்து இப்ப அவங்க கன்சீவா இருக்காங்க. இது ராஜநிலைக்கு கிடைத்த மிகப்பெரிய இது ராஜநிலைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, சரிங்களா? சோ அதனால கட்டிலோட அளவுல அவரோட கட்டிலோட அளவுல ஒரு சின்ன மாற்றம் செய்தோம். இப்படி இருந்ததை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. கீழே உயரம், கட்டிலுக்கு நீளம் அகலம்னு இருக்கு, உயரம்னு இருக்கு. உயரத்தோட அளவை மாற்றம் செஞ்சோம், நீளத்தோட அளவை கொஞ்சம் மாற்றம் செஞ்சோம். இப்ப அவங்க கணவன் மனைவி ஒற்றுமையா இருந்து அவர் நல்லா இருக்காரு, அவர் நல்லா இருக்காரு. ஏன் அதை சொல்ல வரேன்னா, இந்த ஒவ்வொரு விஷயத்திலும் ராஜநிலை ஜெயிக்குது சார். ஒவ்வொரு விஷயத்திலும் ராஜநிலை ஜெயிக்குது. ராஜநிலை வந்து ஜெயிக்கலாம இங்க யாரும் இல்லை. அதனால வந்து ராஜநிலையில சார் ஒரு அற்புதமான கலை. ராஜநிலையில வந்து ஜாதகம் பிரபஞ்சம், மறுபடியும் சொல்றேன் சார், நீங்க பிரபஞ்சம் அனுமதிச்சாதான் நீங்க ராஜநிலை ஜோதிடர்களை பார்க்க முடியும், செய்ய முடியும். வந்து நீங்க அவங்கள்ட்ட பலன் பார்க்க முடியும். பக்கத்திலே இருப்பீங்க, பக்கத்திலே போவீங்க, மாப்பிள்ளை மச்சான் கூட கூப்பிடுவீங்க. ஜாதகம் பார்க்கன்னு உங்களுக்கு பிரபஞ்சம் அனுமதிச்சாதான், ஜாதகம் பார்க்கன்னு உங்களுக்கு பிரபஞ்சம் அனுமதிச்சாதான் வர முடியும்.
கேள்வி நல்லா இருக்குங்க, கேட்போமா?
வரட்டும் சார், கேட்கலாம் சார்.
வணக்கம், சொல்லுங்க. ஹலோ,
ஐயா வணக்கங்க ஐயா, நான் ஈரோட்ல இருந்து பேசுறேங்க
சொல்லுங்க ஐயா.
ஐயா. நம்ம ராஜநிலையத்தை பற்றி நான் எல்லாமே கொஞ்சம் ரெடி பண்ணி இருக்குங்க, வண்டி நம்பர் எல்லாம் பண்ணியிருக்குங்க ஐயா.
சரிங்க,
எனக்கு ஒரு சின்ன செட் அளவு மட்டும் ஒன்று கன்ஃபியூஸாக இருந்ததுங்க.
சொல்லுங்க.
அதை இப்போ முப்பதுக்கு பதினாலு ஒரு கோழி பண்ணை செட் ஒன்று பந்தல் போடுறோங்க ஐயா, அது செட் ஆகுங்க?
ஆகாது ஐயா,
என்னங்க?
ஆகாது
ஆகாதுங்க.
ஆகாது.
சரிங்க சரிங்க. என்ன அளவு விற்கலாங்க ஐயா அது?
அது அளவை பார்க்கணும் ஐயா, இடத்த பார்த்து தான் பார்க்கணும் ஐயா.
பார்த்து சரிங்க ஐயா, சரிங்க.
ஆமாங்க,
நான் மறுபடியும் நான் நேரில் வரேங்க ஐயா.
வாங்க.
ஓகே ஐயா, வாடிக்கையாளர் ஒருத்தர் கூப்பிட்டு முப்பதுக்கு பதினாலுங்கிற அளவு கேட்குறாரு. அந்த அளவு செட் ஆகாது, கோழி பண்ணை வைக்கணும்னு சொல்லி கேட்குறாரு. முப்பதாம் நம்பர் வந்து சரியான அளவு அல்ல. அது மாதிரி அவங்களுடைய அளவுகளை மாற்றம் செஞ்சு சில இடத்துல யார் ஒரு சின்ன கடை வச்சிருந்தாலும் சரி, சின்ன ஒரு டீ ஸ்டால் வச்சிருந்தாலும் சரி, அதே மாதிரி சின்ன ஒரு எந்த ஒரு அளவுப்படி ராஜநிலை அளவுப்படி அங்கே இருந்துச்சுன்னா அந்த இடம் ஜெயிக்கும் சார். ஒருத்தவருக்கு சார் ஒரு கல்லா பெட்டி எடுத்து கொடுத்தோம். ஒரு கல்லா பெட்டி மட்டும்தான், ஒரு கல்லா ஒரு கல்லா பெட்டி மட்டும்தான் எடுத்து கொடுத்தோம். சரிங்களா? அந்த கல்லா பெட்டியில வேற எதுவுமே அவர் செய்யல சார். நீங்க நம்பிக்கையே பட மாட்டேங்கிறீங்க, இந்த கல்லாப்பெட்டி மட்டும் நீங்க எடுத்து வாங்கி வைங்க, அதுக்கப்புறம் நீங்க பணம் வர்றதை பொறுத்து நீங்க ஒண்ணு ஒண்ணா செய்யுங்க அப்படின்னாரு. அவர் கூப்பிட்டு வந்த ஒரே ஒரு அவர் வாங்கி கொடுத்த ஒரே ஒரு மாசத்துல, கல்லாப்பெட்டி வாங்கி கொடுத்த ஒரே மாசத்துல அடுத்த நாள் ஒரு மாசம் கழிச்சு வந்து என்கிட்ட கூப்பிடுறாரு. சார் நீங்க வச்ச நாள்ல இருந்து அந்த கல்லாப்பெட்டியில பணம் வைக்கிறோம், ஆனா அதுல இருந்து நகை பணம் வச்சு எடுக்கிறதுல பணம் குறையவே இல்லை, அப்படி ஒரு ரூபா கூட கையில வீட்டுல காசு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் இந்த வெற்றிகள்லாம் ராஜநிலையை பத்தி சொல்றோம்னா, இதுக்கு முன்னாடி இப்ப ராஜநிலை ஜோதிடர்கள் நிறைய பேசுனாங்க, அவங்கவுங்க கருத்துக்களை பரிணாமம் பண்ணாங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, ராஜநிலையை வந்து நீங்க தொட்டுட்டீங்கன்னா, ராஜநிலையில நீங்க சாதா astrologer இருந்தாலும், நீங்க இதுக்கு முன்னாடி பாரம்பரியத்துறை astrology இருந்தாலும் ராஜநிலை வகுப்பு வகுப்பு படிக்கலாம், ராஜநிலை வகுப்பு சேரலாம். ஐயாவுடைய நம்பர் கீழே கன்வர்சேஷன்ல போகுது, அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி என்னன்னு நீங்க பேசலாம். ராஜநிலையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பா நீங்க கண்டிப்பா அவங்களுடைய வழிமுறைகளை, என்னென்ன வழிமுறைகள், இதுக்கு முன்னாடி நீங்க ஜோதிடம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும், ராஜநிலை நம்பர் மாத்துறவங்களா இருந்தாலும், இல்லைனாலே இதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை சார், நாங்க எல்லாம் புதுசா வந்து சேரணும்னாலும் நீங்க கண்டிப்பா பார்க்கலாம், செய்யலாம், வெற்றி அடையலாம். பிரபஞ்சம் கொடுத்த மறுபடியும் சொல்றேன் சார், நீங்க ராஜநிலையில வந்து இணையணும், சேரணும், படிக்கணும், வாழணும் அப்படின்னு சொன்னா ராஜநிலைக்கு வந்து உங்களுக்கு பிரபஞ்சம் அனுமதிச்சாதான். எங்க ஊரை எங்க ஊர்ல சார், எங்க பக்கத்துலேயே எழுத்த மாதிரி auto stand, car driver, van driver, எல்லா டிரைவர்ஸ், எங்க லோக்கல் பொலிட்டிக்ஸ், இங்க உள்ள எல்லா ஆளுங்களையும் என்ன தெரியும். எல்லாரும் வாங்க சார், வணக்கம் சார்னு வச்சுட்டு போவாங்க. ஜோதிடம் பார்க்க உள்ள வர்றப்ப வரும்போதே நான் கேட்பேன் சார், இன்னைக்கு இந்த டயத்துல உள்ள நுழையிறப்ப நீங்க புதன்கிழமைக்கு பிறந்தீங்களா, உங்க ஜென்ம நட்சத்திரம் இதுவா அப்படின்னு கேட்டுட்டு தான் உள்ள நுழைவோம். ஆமா சார், யார் மிதுன ராசி கடக ராசி அப்படின்னு அன்னைக்கு என்ன நட்சத்திரம் லைவ்ல போதோ பிரசன்னம் என்ன சொல்றதை வச்சு கேட்டுட்டு அவரை உள்ள அனுமதிப்போம். இது மாதிரி ராஜநிலை நம்பர் என்ன வச்சிருக்கீங்களா? ஒருத்தர் சொன்னாரு, இந்த வீட்டுல அரசு வேலையில இருக்கணுமே அப்படின்னு கேட்டேன். முதல் நம்பர் அவர் தொண்ணூத்தி மூணு ஆரம்பிச்சது. தொண்ணூத்தி மூணாம் நம்பர் ஆரம்பிச்சது. நீங்க மா கும்ப மாசத்துல கும்ப மாசத்துல பிறந்திருக்குமா, இல்ல கும்பலக்கணம் கும்பராசியில இருக்கணும், இல்ல அப்படி இல்லைன்னா மாசி மாசம்னாலும் பிறந்திருக்கணும். யார் அரசு, நான் அரசு வேலையில இருக்கேன் சார், நான் வாத்தியாரா இருக்கேன் அப்படிங்கிறாரு. தொண்ணூத்தி மூணாம் நம்பருங்கிறது வாத்தியார், டீச்சர், நாலு பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது. ஏன் இதெல்லாம் ஒரு ஒரே பதில்ல ஒரே நாள்ல இதை வச்சு சொல்றோம் அப்படின்னு சொன்னா அந்த ராஜனோட வெற்றி.
ஃபோன் நம்பர்ல நிறைய ஃபோன் நம்பர் நம்ம வண் நம்ம வாகனம் வாகன நம்பர், ஃபோன் நம்பர். ஒருத்தர் ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்தா ஐம்பது சதவீதம் வெற்றி அடைஞ்சிடுவார் சார். எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு ஏழ்மையா உள்ளவரை மேலே கொண்டு வந்துடலாம். ஒருத்தர் வாகனம் என்ன உட்கார்ந்துருச்சுன்னா சக்கையா பேசும் சார். ஒருத்தருக்கு வாகனம் தான் சார் இன்னைக்கு ஒருத்தர் ஜெயிக்க முடியுங்கிற. அந்த காலத்துல வீடு கட்டினா தான் சார் எஜமா. அந்த காலத்துல வாகனம் வச்சிருந்தா தான் எஜ எஜமா. அந்த காலத்துல வீடு இருந்தா தான் இந்த மாதிரி எஜமா வராங்கன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல வாகனம் இருந்தா தான் எஜமா. வாகன நம்பர் சரியா இல்லைன்னா ஒரு லக்ஸரி வாழ்க்கை கிடைக்காது. வாகனம்னா சுக்கிரன், வாகனம்னா சுக்கிரனுடைய சுக்க வாகனங்கிறது லக்ஸரி வாழ்க்கை. ஏன் அதை உங்கள்கிட்ட சொல்றேன்னா, வாகனம் ஒருத்தருக்கு நல்லபடியா அமைஞ்சிருச்சுன்னா மனைவி, இடம், வீடு இதெல்லாம் நல்லபடியா அமையும். வாகன எண் எண்கள் நீங்க மாத்தினா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிவர்த்தி அடைவீங்க. சார் நான் ஃபோன் நம்பரை மாத்திட்டேன், அதை மாத்திட்டேன்னு என்னால நிவர்த்தி அடைய முடியலன்னா, வாகன எண் சரியா இல்லைன்னா நீங்க நிவர்த்தி அடைய முடியாதுங்கிற. அதையும் நீங்க மாற்றி நிவர்த்தி அடைய முடியலன்னா உங்க வீடு என்ன அளவுல இருக்கு, என்ன முறையில இருக்கு அப்படின்னு வந்து உங்களுக்கு பார்த்து சரி பண்ணி கொடுத்துட்டோம்னா, வீடு வீடு ரொம்ப முக்கியம் சார். ஒரு வீட்டுல ராஜநிலை அளவுப்படி, வாஸ்து அளவுப்படி நிலைவாசல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. எந்த மாற்று கருத்தும் இல்லை. ராஜநிலை அளவுப்படி இப்ப எல்லாரும் சார் ராஜநிலை அளவு படி வைக்கிறாங்க. கதவு ஒத்த கதவு போட்டுக்கிறாங்க சார். சிங்கிள் கதவு இல்லை ஊடுன்னா அது பிரச்சனை சார். சிங்கிள் கதவுனா என்னைக்குமே கதவு ரெட்டை கதவு வேணும். அந்த மாதிரிலாம் இருக்கு. ஒரு வீட்டுல வடகிழக்குங்கிற ஈசானியங்கிற பகுதி பாதிச்சதுன்னா பிரச்சனை சார். வடக்கு கிழக்கு நார்த் ஈஸ்ட்ங்கிற பகுதி, வடகிழக்கு ஈசானியங்கிற பகுதி, எந்த ஒரு வீட்லயும் ஈசானிங்கிற பகுதி பாதிக்கக்கூடாது. பாதிச்சதுன்னா அது பிரச்சனை. அந்த வீட்டுல எவ்வளவு இருக்கும் சார் பணம், பொருள் எல்லாருக்கான நிம்மதி மட்டும் இருக்காது. வடகிழக்கு ஈசானியம் பாதிச்சு மூச்சு விடவே முடியாது சார். இதெல்லாம் வாஸ்துல முக்கியமான. நம்ம எல்லாம் சரி பண்ணி வச்சுக்கிட்டு ஃபோன் நம்பர் மாட்டிட்டு சார், வண்டி நம்பர் மாத்திட்டேன், வெஹிக்கிள் நம்பர் நீங்க சொன்னதை மாத்திட்டேன், நீங்க போய் வீட்டுல போய் பார்த்தா ஈசானியத்தை மாத்தி வச்சிருந்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி கோளாறு ஏற்படுதுன்னா என்ன பண்ண முடியும்? வடமேற்கு பகுதியை அடைச்சி வச்சிருப்பீங்க, தென்மேற்கு பகுதியில ஓப்பனா காத்து வந்து வந்திருக்கும், தெற்கு அடைக்க முடியாம ஜன்னல் வச்சிருப்பீங்க. நீங்க வீட்டுக்குள்ள சரி பண்ண படுத்தாம நீங்க வெளியில முன்னேற முடியாது. இதை மீறி உங்களுக்கு சப்போர்ட் பண்றது ராஜநிலை நம்பர்கள் உங்களை காப்பாத்துது. ஃபோன் நம்பர் காப்பாத்துது, வாகன எண் காப்பாத்துது, ஏடிஎம் நம்பர் காப்பாத்துது, உங்களை இவ்வளவு விஷயமும் உங்களை காப்பாத்துது. நான் என்ன ஜெயிக்க முடியல சார், நான் என்ன ஜெயிக்க முடியலங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி. எல்லாருக்கும் அந்த பிரபஞ்சம் அந்த வாய்ப்பை கொடுக்கல சார். நூத்துல பத்து பேர் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குது. இங்க ஒருங்கிணைந்து இந்த தஞ்சை மாவட்டத்துல சார், தஞ்சை, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, வேதாரண்யம், கும்பகோணம், புதுக்கோட்டை, அறந்தாங்கி, இதுல ராஜநிலை ஜோதிடம் நான் ஒரு ஆள் சார். தஞ்சை மாவட்டத்துல ராஜ படிச்சிருக்காங்க, திருச்சியில இருக்காங்க ராஜநிலை ஜோதிடர், தஞ்சாவூர்ல இருந்த ஒரு ஆள் நான் பார்த்துட்டு இருக்கேன் சார். இவ்வளவு பேருக்கும் ஒரு இடம் வாஸ்து பார்க்க போனேன் சார். ஒரு இடத்துல தென்னந்தோப்பு, அவர் இடத்துக்கு தான் தென்னந்தோப்பு போகணும். அந்த இடம் வழியே விட மாட்டேங்கிறாங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க விட மாட்டேங்கிறாங்க, அவங்க கார் போகணும் விட மாட்டேங்கிறாங்க. இந்த ராஜநிலை ஐயா கொடுத்த ராசரியாவுக்கு இது கோடான கோடி நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஸ்டிக்கர் கொடுத்தாங்க, ராஜநிலை ஸ்டிக்கர் எண்பத்தெட்டு எண்பத்தெட்டுங்கிற ஸ்டிக்கரை கொடுத்தாங்க. அந்த ஸ்டிக்கரை வாங்கி அந்த அந்த இடத்துல காம்பவுண்ட் இரும்பு கேட்ல தொங்கோட சொன்னேன் சார்.
சார். எண்ணி பதினாறாவது நாள்ல சார் நீங்க வண்டி என்னமோ அந்த பக்கம் எடுத்துட்டு போங்கன்னு அந்த ஆள் வந்து கூப்பிட்டு சொல்றானா சார். எவ்வளவு பெரிய வெற்றி. இப்படி இப்ப கூட புல்ல அரிக்குது சார், பாருங்க, இப்ப கூட உடம்பெல்லாம் சிலுக்குது சார். இது ராஜநிலை ராஜசேகர் ஐயாவுக்கு கிடைச்ச வெற்றி. எங்க பத்து வருஷ காலமா அந்த இடத்துக்கு அவர் அவர் இடம் தான், அவர் தோப்புக்கு தான் போறாரு. அந்த பக்கமா கார் போக கூடாதுன்னு மறிச்சுக்கிட்டு இருந்தவரை பதினாறாவது நாள்ல கொடுக்குறாரு. ஏன் அதை உங்கள்கிட்ட சொல்றேன்னா, இதெல்லாம் ராஜநிலை கிடைச்ச வெற்றி. ஸோ அதனால ராஜநிலையில கட்டாயம் நீங்க வந்து வாகன எண் மாற்றி செய்தா கண்டிப்பா முன்னேறலாம். அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது ஆஹ் ராஜநிலையில வண்டி வாகன எண் மாற்றி இருந்தீங்கன்னா வெற்றி அடையலாம். ஃபோன் நம்பர், அதாவது மொபைல் நம்பர் மாற்றிக்கிட்டீங்கன்னா, மாற்றம் பண்ணீங்கன்னா வெற்றி அடையலாம். அடுத்தது சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வியாபாரத்திலேயோ உங்கள் ஆஃபீஸ் விஷயத்துலையோ உங்கள் கடை விஷயத்துலையோ அது மாதிரி உங்கள் வீடு விஷயத்துலையோ என்ன ஒரு தொந்தரவுகள் இருக்குன்னு ராஜநிலை ஜோதிடர்களை அணுகி நீங்கள் மாற்றி என்னென்ன விஷயங்கள் நீங்கள் நன்மை அடையலாமோ நன்மை அடைய செய்யலாம். நீங்கள் ராஜநிலை ஜோதிடர்களை அணுகாமல் நீங்களே ஒரு வேலை செய்யறீங்கன்னா உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்து நல்லதை கொடுத்துருச்சுன்னா நல்லது. நீங்களா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வேலை நீங்களே நம்பர் மாத்திக்கிட்டு ஒர்க் ஆகலன்னு சொன்னீங்கன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. போன வாரம் கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால ஒரு சின்ன அனுபவம், இது கூட ஐயா குழுவில் நான் பகிர்ந்திருந்தேன். அவர் வந்து ஃபோன் நம்பர், அவர் வந்து கட்சி லெவலில் இருக்காரு, சேலத்துக்காரரு. அவர் வந்து எண்பத்தெட்டு எண்பத்தெட்டுங்கிற ஃபோன் நம்பர் ஃபேன்சி நம்பர் வாங்கினார். Eight five eight nine eight four eight nine eight five double eight double எயிட்டுங்கிற number வாங்கினாரு. அவருக்கு ஃபோன் நம்பர் மாற்றி கொடுத்தேன். ஃபோன் நம்பர் மாற்றி கொடுத்த உடனே அவர் வந்து என்ன செஞ்சார், ஒரே மாசத்துல நான் ஒரு டூ வீலர் வாங்குறேன் சார், எனக்கு ஒரு நம்பர் வேணும் அப்படின்னாரு. அடுத்து ஒரு டூ வீலர் நம்பர் மாற்றி கொடுத்தேன், எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டுன்னு வாங்கினாரு. ரெண்டு நம்பர் கொடுத்தேன், ட்ரிபிள் எயிட் ஃபைவ் எண்பத்தெட்டு எண்பத்தஞ்சுன்னு கொடுத்தோம், இல்லை எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டுன்னு கொடுத்தோம். சரிங்களா? இந்த நம்பர் கொடுத்ததையும் அடுத்தது ரொம்ப சந்தோஷம் சார், அந்த டூ வீலர் வாகனம் வந்தது ஒரு லக்ஸரி வாழ்க்கை கிடைச்சிருச்சு. திருப்பி அவர் இது வரைக்கும் அரசியல்ல கீழே வச்சிருந்தவரை மேலே கூப்பிட்டு நீங்க வாங்க சார், மேலே உட்காருங்க அப்படின்னு சொல்லி, நீங்க உங்களுக்கு இந்த இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் நீங்க எடுத்து பண்ணுங்க, இந்த கான்டாக்ட்லாம் எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாற்றத்தை கொடுத்ததையும் அவர் அடுத்தது கார் புக் பண்ணார் சார். அது கூட ஐயாவோட பதிவுல ஃபேஸ்புக்கெல்லாம் நான் போட்டிருந்தேன். அவருடைய வண்டி நம்பர் வந்து T N fifty four A E double eight double eight, அந்த வண்டி நம்பர் எடுத்து கொடுத்தேன். ரொம்ப சிறப்பாயிட்டாரு, இன்னைக்கு வாழ்க்கையில நல்லா இருக்காரு. ஒவ்வொரு விஷயமும் ராஜநிலையில ஒவ்வொரு மனிதரும் தனிப்பட்ட மனிதரும் ஜெயிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் உங்களுக்கு ஒரு தீர்வு வேணும்னா ராஜநிலையில உண்டு சார். அதனால ராஜநிலையில பாடங்கள், ராஜநிலைய தெரிஞ்சவங்க ராஜநிலையை அறிஞ்சு ராஜநிலை அணுகி நீங்கள் வந்து கேட்டுக்கணும்னு விரும்புகிறேன். அதே மாதிரி ராஜநிலை ஜோதிடர் அணுகி நீங்கள் ஏதாவது உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை காமிச்சு அப்பாயின்மெண்ட் பெறலாம் பெறலாம். அதே மாதிரி ராஜநிலை படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஐயாவோட கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு ஐயாவோட அலுவலகத்துக்கு வந்து பார்க்கலாம், பேசலாம். எப்போ வேணாலும் உங்கள் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். இது வரைக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்த ஐயா ராசியர் ஐயாவுக்கும் ராஜநிலை குழுமத்துக்கும் ராஜநிலை சொந்தங்களுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இது இல்லாமல் அனைத்து குருமார்களையும் நான் பாதம் தொட்டு வணங்கி இந்த பிரபஞ்சம் என்ன இந்த நிலைமையில வச்சிருக்கிறதுக்கு காரணம் ராசியர் ஐயா தான். அந்த ராசியர் ஐயாவையும் நான் மனமாற வாழ்த்தி வணங்குகிறேன். ஸோ மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை.